Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, சலனம். இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகும் காயத்ரி. ஆனால் குழந்தையோட எதிர்காலத்தை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கா. இந்த நேரத்தில் முதல் கணவனை சந்திக்கிறா. முடிவு என்ன கேட்போமா? சலனம். ஆஃபீஸ் விட பத்து நிமிஷம் இருக்கும். அக்கவுண்ட் செஷன் பாலாமணி கூப்பிட்டாள். காயத்ரி, ரகோத்தமன் வந்திருக்கார். ரகுவா? எதற்கு? இன்னும் நிச்சயதார்த்தத்துக்கு நாலே நாள் இருக்கும் நிலையில் ஏதும் தகராறு செய்வானா? உடல் ஒரு முறை நடுங்கியது. ஏதும் சொன்னாரா பாலா? உன்னை பார்க்கணுமாம். எழுந்து வெளியே வந்தாள். கார்டனில் இருந்த பெஞ்சில் ரகோத்தமன் உட்கார்ந்திருந்தது தூரத்திலிருந்தே தெரிந்தது. பளிங்கு மாதிரி ஒரு முகம். அவன் பெண் பார்க்க வரும்போது அந்த முகம்தான் மனசில் படர்ந்தது. அவன் மனசு அவ்வளவு பளிங்கில்லை என்று கல்யாணமான நாலாம் நாளே புரிந்து போனது. மிட்டி பிறந்த பிறகு சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சச்சரவு முளைத்தது. சின்ன விஷயத்துக்கும் அவன் ஷர்ட்டில் பட்டன் பீந்து போனதற்கும், என்னடி பண்ணல, ஷர்ட்ல பட்டன் பிஞ்சிருக்கு பாத்தியா? அவன் குரலை ஓங்கின விதம் இவளையும் ஓங்க வைத்தது. ஏன் ஒரு நாள் தச்சு போட்டுக்கிட்டா என்ன, ஒழிஞ்சா போயிரும்? ஆமா ஒளிஞ்சிரும். உன்னோட எல்லாம் ஒளிஞ்சது. சட்டையை தூக்கி எறிந்தான். மிட்டி கலங்கலாய் பார்த்தது. அவளை புறப்பட வைத்து கிரஷில் விட வேண்டும். விடும்போது கழுத்தை கட்டிக்கொண்டு மா என்பாள். கண்ணில் நீர் நிறைந்திருக்கும். அந்த கணம் அந்த வேலையை விட்டுவிடலாமா என்று தோன்றும். ரகோத்தமன் விடமாட்டான். உயிரே போனாலும் அவனுக்கு முதல் தேதி சம்பளம் முக்கியம். இத்தனைக்கும் மேல் ரகோத்தமனிடம் சில நல்ல விஷயங்களும் இருந்தன. பெண் குழந்தை என்ற உடனே முகம் தூக்கும் மனுஷரிடையே பெண் சிசு வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் மனதிருந்தது. மிட்டி பிறந்ததும் ஒரு மாசம் லீவு போட்டு ஊருக்கு வந்தான். வாரி வாரி விளையாட்டு பொருட்கள் வாங்கினான். என்ன சீதனமே சேர்த்துருவ போல, ரகுவின் அம்மா கிண்டல் அடிப்பாள். சேத்தா என்ன, எம் பிள்ளமா. மிட்டியும் அவனிடம் ஒட்டி கொண்டதில் ஆச்சரியமில்லை. அந்த ஒட்டுதலினால்தான் அவனிடமிருந்து பிரிந்தபோது பாதிப்பு இருந்தது. ரகோத்தமனிடமிருந்து ஒரு வருடம் பிரிந்திருந்தாள். தான் விவாகரத்து கிடைக்கும் என்றவுடன் காயத்ரி அம்மா வீட்டுக்கு வந்தாள். தாம்பரத்திலிருந்து தினமும் சென்னைக்கு போனாள். மவுண்ட் ரோட்டில் பேங்க் வேலை முடிந்து வீடு வர ஏழரை எட்டாகிவிடும். மிட்டி சாப்பிடவே இல்லை காயத்ரி. உற்சாகமற்று மூலையில் ஒண்டி இருப்பாள். காயத்ரி பக்கத்தில் போல் தலையில் கை வைத்ததும் சுருண்டு கொள்வாள். ஏண்டா சாப்பிடல? அப்பா வேணுமா? வருவார், சாப்பிடு வருவார். பொய், நீ இனிமே அப்பாட்ட கூட்டிட்டு போக மாட்ட. நீ பிரிஞ்சிட்ட, அதுக்காக சாப்பிடாமலேயே இருக்க போறியா? பசிக்கல. மிட்டியை தூங்க வைத்த பின் அப்பா அறைக்கு வந்தார். காயத்ரி, சொல்றேன்னு தப்பா நினைக்காத. மிட்டி ரகுவை தேடுறாமா. தெரியுதுப்பா, அவளை நல்லா வச்சிருப்பார் இல்லையா? அவளுக்காகவாவது நீ முடிவை மாத்திக்கலாம் இல்லையா? தினமும் சண்டை, கோபம், சச்சரவு, இப்படி ஒரு சூழல்ல அவ வாழ்வதை விட சாப்பிடாத வாழ்றது நல்லதுப்பா. உன் இஷ்டம் காயத்ரி. உங்களுக்கு புரியலையப்பா. அப்பாவுக்கு தெரியும். நடுநிசியில் வீட்டை விட்டு கோபத்தில் ரகோத்தமன் தள்ளினது. பெரியவர்கள் பேசியும் அவன் மசியவில்லை. காயத்ரியை மன்னிப்பு கேட்க சொன்னான். காயத்ரி பிடிவாதமாய் மறுத்து லாயர் நோட்டீஸ் அனுப்பினாள். அதுக்கப்புறம் பதிலுக்கு அவன் நோட்டீஸ் அனுப்பிட கோர்ட்டு வாசலில் பிரிந்தார்கள். அதற்கு பிறகு அவனை பார்க்கவில்லை. பார்க்கும் சந்தர்ப்பத்தை தந்துவிடாதே என்று தினமும் வேண்டினாள்.
மிட்டிக்கு மட்டும் தகப்பனின் உறவு அழுத்தினது துல்லியமாக தெரிந்தது. மா, ப்ராக்ரஸ் கார்டில் எல்லோருக்கும் அப்பா கையெழுத்து போடுறாங்கம்மா. ம். What is your ஃபாதருங்கிறா மிஸ்ஸு. என்ன சொல்றது? அம்மா மௌனமாக அழுவாள். அப்பா யோசித்தார். காயத்ரி, நீ ஏதாவது செய்யணும். உனக்கும் எங்க காலத்துக்கு அப்புறம் ஒரு துணை வேணும். கடைசி காலத்துல ஒரு தலைவலினா தைலம் வாங்கவாவது ஆள் வேணும். எல்லாத்துக்கும் மேல மிட்டிக்கு ஒரு தகப்பன். என்ன சொல்றீங்கப்பா? மேட்ரிமோனியல்ல கொடுக்கட்டா? உங்க இஷ்டம். எழுதி போட்டார். பதிலுக்கு ஏழு வரன்கள் வந்தன. எனக்கு இரண்டு குழந்தைகள், வயது நாற்பத்தி ஒன்று, ஜிஹெச்சில் ஃபார்மசிஸ்ட் வேலை என்று வந்த ஜாதகம் அப்பாவை கவர்ந்தது. என்னம்மா சொல்ற? குழப்பமா இருக்குப்பா. தீர்மானிச்ச பிறகு குழம்பு கூடாது காயத்ரி. உங்க இஷ்டப்பா. போட்டோ பார்க்கவில்லை. யாரானால் என்ன? மிட்டிக்கு ஒரு அப்பா, அவ்வளவுதான். அவ்வளவுதானா? உனக்கு புருஷன் இல்லையா? ஏனோ மனம் நடுங்கிற்று. மிட்டியையும் தன் பிள்ளை போல் உறவாடுவானா? ரகோத்தமன் மாதிரி. என்ன நினைப்பு இது? வேண்டாம் என்று விலகி வந்தவனைப் போல் இவனும் இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் என்ன நியாயம்? நீ பேசணுமா காயத்ரி? வேணாம்பா. பேசிக்கலையேன்னு வருத்தப்படக்கூடாதுமா. பிறகு பேசினால் என்ன பேச? மிட்டியை உன் குழந்தையைப் போல் பார்த்து கொள்வாயா? அவன் நிச்சயம் சரி என்றுதான் தலையாட்டுவான். நீ என் குழந்தைக்கு நல்ல தாயாய் இருப்பாயா என்று கேட்பான். சரி என்று தலையாட்ட வேண்டும். என்ன தலையாட்டினாலும் கல்யாணத்துக்கு பிறகு விஸ்வரூபம் தெரியும். அடுத்த வெள்ளி வராங்களாம். சின்னதா நமக்குள்ளேயே நிச்சயம் பண்ணிக்க. அம்மா ஆபீஸ் விட்டு போனதும் சொன்னாள். மிட்டிக்கிட்ட சொல்லிட்டியா? சொல்லணும். நாளைக்குள்ள சொல்லிடுறேன். சந்தோஷப்படுவாள். படுவாளா? தெரியவில்லை. ஏன் எனக்கே எந்த உணர்ச்சியும் இல்லையே. இந்த படபடப்புக்குள் ரகோத்தமன் ஏன் வர வேண்டும்? எதற்காக? எப்படி இருக்க? எப்படி இருக்கீங்க? ரகோத்தமன் வார்த்தைகளை தேடி திணறினான். இன்னும் அந்த பளிங்கு முகம் அப்படியே இருந்தது. ஆச்சரியமாய் இருந்தது. அவனுக்கென்ன, என்னை போல இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணியிருப்பான். ஏதாவது சொத்தில் பிரச்சனை இருக்கும், கையெழுத்து ஏதாவது தேவையாயிருக்கும், வந்திருப்பான். மிட்டி எப்படி இருக்கா? உன்னை அதிகம் தேடுகிறாள் என்று சொன்னால் எனக்கு தோல்வி. நல்லா இருக்கா? ஃபர்ஸ்டா செகண்டா படிக்கிறா? ஃபர்ஸ்ட்டு. என்ன விஷயம்? அப்படி படாரென்று கேட்டிருக்க கூடாதோ என்று தோன்றிற்று. வேறு வழி இல்லை. அவன் பேசுவதை பார்த்தால் பாய வந்திருப்பது போல் தெரியவில்லை. வந்து எப்படி ஆரம்பிக்கணும்னு தெரியல. சொல்லுங்க. உங்களுக்கு கல்யாணம்னு யார் சொன்னா? கேசவமூர்த்தி என் ஃப்ரெண்டு தான். தற்செயலா போட்டோ காட்டினான். ஓ, கல்யாணம் ஒழுங்கானதில் சந்தோஷம். ஆனா என்ன மிட்டி, அவளை கேசவமூர்த்தி நல்லா வச்சுப்பார். இல்ல காயத்ரி, மாமா அத்தைட்ட விட்டுறணும். கொஞ்ச நாள் ஆனான். அதான் என்கிட்டயே வளரட்டும்னு. காயத்ரி அதிர்ந்தாள். நிஜமாக தான் சொல்கிறானா? நாம ரெண்டு பேரும் இருந்தும் அவ அனாதையா ஆயிடக்கூடாது காயத்ரி. நீ கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா மிட்டி அனாதையாயிடக்கூடாது. நான் நம்பல. நான் பொய் சொல்லல காயத்ரி, நம்பணும் மிட்டிக்காக.
மிட்டிக்காக நாம் அப்பமே வீணா விளையாடினா நாக்கை கடிவாளம் போட்டிருக்கலாம் காயத்ரி. தப்பு பண்ணிட்டோம், யோசிக்கணும். யோசிங்க. ஏழு எட்டு ஏழு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஒன்று எப்பனாலும் ஃபோன் பண்ணுங்க. அவன் சடாரென்று திரும்பி நடந்தான். இவன் சொல்வதும் உண்மையா இருக்குமா? கல்யாணத்துக்கு பிறகு மிட்டி உன் அம்மா அப்பாவிடமே இருக்கட்டும் என்று விட்டால் திரும்பவும் விவாகரத்தா? விவாகரத்து என்ன விளையாட்டில் ஃபவுல் கேம் மாதிரியா? வீட்டுக்கு போனபோது அம்மா அமைதியாய் கேசரியை நீட்டினாள். மிட்டி எங்கம்மா? விஷயம் சொன்னேன். அழுதா. ரூம்ல படுத்திருக்கா. கேசரியை கீழே வைத்துவிட்டு படுக்கை அறைக்கு போனாள். எத்தனை போராட்டம் இவளுக்குள். ரகு சொன்னது போல் இவளுக்காகவாவது நாக்குக்கு கடிவாளம் போட்டிருக்கலாம். கதவை திறந்தாள். மிட்டி கையில் எதையோ மடக்கி வைத்து படுத்திருந்தாள். மிட்டி மிட்டி கூப்பிட்டதும் சட்டென்று தலையணை உறைக்குள் அதை மறைத்தாள். சட்டென்று பற்றி அதை இழுக்க மிட்டியின் முதல் பிறந்த நாளில் ரகு காயத்ரி மிட்டி நின்றபடி எடுத்த போட்டோ. எத்தனை சந்தோஷமான மிட்டியின் முகம். மா! மிட்டி கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதாள். காயத்ரி ரகோத்தமனின் ஃபோன் நம்பரை நினைவுபடுத்தி கொண்டே சொன்னாள். அழாத மிட்டி, அதுக்கென்ன, இதே மாதிரி ஒரு போட்டோவை நாளைக்கே எடுத்துடலாமா? மிட்டி சிரித்தபோது ரகுவின் நிழல் எங்கேயோ அவள் முகத்தில் படர்ந்தாற் போல் இருந்தது. இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அதில் பாதிக்கப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெத்த குழந்தைங்க தான். அதுவும் பெண் குழந்தைங்கனாவே அப்பா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அப்படி இருக்கிற பெண் குழந்தைங்க இன்னொருத்தரை எப்படி தன்னோட அப்பாவை ஏற்றுக்குவாங்க? எல்லாருமே கல்யாணம் பண்ண புதுசில் நல்லா தான் இருப்பாங்க. போக போக தான் தெரியும் அவங்களோட குணம் எப்படி விஸ்வரூபமாக மாறுது அப்படிங்கிறது. இங்கே இந்த ரகோத்தமனுக்கும் ஏதோ ஒரு மாற்றம் மனசுக்குள்ளே வந்ததுனால தான் இன்னைக்கு காயத்ரியை சந்திருக்க வந்திருக்காங்க. அது மிட்டியோட வாழ்க்கைக்காக மட்டும் இல்லை, தன்னோட வாழ்க்கைக்காகவும் கூட அப்படிங்கிறது இந்த முடிவுலேருந்து தெரிய வருது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.